அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஸ்பீச், அதாவது மக்களை மயக்கும் உலக கல்வி, மறைந்து கொண்டிருக்கும் மார்க்க கல்வி. ஸோ இந்த டாப்பிக்கில் ஒரு சில ஸ்பீச் கொடுக்கலான்னு இருக்கேன். பொதுவாக ஒரு படிப்பு, ஒரு கெரியர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம அதை சூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது ரெக்கக்னிஷன், அண்ட் then second வந்து ஸ்கோப், மூணாவது நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். இதை பொறுத்து தான் ஒரு படிப்பு, ஒரு வேலை, இதை தேடி நாம் இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் போயிட்டுருக்கோம். அப்போது பொதுவாக மக்கள் அடிப்படையில் என்ன இருக்குது அப்படின்னா, த இஸ்லாமிக் ஸ்டடீஸ் அதில் படித்தாங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு இது மூணு இருக்கா? ஃபஸ்ட்டு கேள்வி அவங்களுடைய யோசனை அதுவாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெகக்னேஷன், அது கண்டிப்பாக இல்லை. ரெண்டாவது விஷயம் ஸ்கோப், அதுக்கு அந்தளவுக்கு இல்லை. மூணாவது விஷயம் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆஹா இல்லை இது ஓரளவுக்கு இது சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பார்வையில் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. மெயினாக என்ன பண்ணிடுறாங்க, வேறு ஏதாவது நம்ம பிள்ளை வந்து பிஇ படிக்கட்டும், சம் டிகிரி படிக்கட்டும், டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், அந்த மாதிரி ஒரு தாட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ இன்றைக்கி கால சூழ்நிலைகள் மார்க்க விஷயத்தை இந்த அளவுக்கு நாம் அதை வந்து மறந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு உண்மையாக இப்போ இருக்குது இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே ஒரு இப்போ டாக்டர் பையன் டாக்டர், இன்ஜினியர் பையன் இன்ஜினியர், ஏதோ அவங்களுடைய ஜீனில் யாராவது ஒரு குழந்தை அவங்கள மாதிரி ஆகுறது உண்டு. ஆனால் பெரும்பாலும் ஆலிம்கள் கடையில் என்ன ஒரு எண்ணம் ஓடுது அப்படின்னா, ஐயோ நம்ம பிள்ளை ஒரு டாக்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், ஒரு லாயர் ஆகட்டும், சம்திங் ஏதோ ஒன்று, அந்த மாதிரி தாட்டுக்கு தான் போயிடுறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய அந்த அங்கீகாரம் ரொம்ப இருக்க இருக்க குறையும் போது தன்னோட பிள்ளையோட நிலைமை அப்படி தான் நாளைக்கு வருமோ அப்படிங்கிற அவங்கள அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு பயம், ஒரு சிந்தனை ஏற்படுறது இயல்பாக ஆயிடுச்சு. ஏன்னா அந்த சமூகம் அவங்கள அந்த நிலைமைக்கு தான் கொண்டு வந்து விட்டுருக்கு. இதுவே வந்து ஒரு ஆலிம் படிச்சிருக்காங்க, ஒரு காமனாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற ஜிஎம்முக்கும் பியூனுக்கும் ஒரே சேலரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பியூனு கூட அவனுடைய பேசிக் நீட்ஸை சரி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பளத்தை தேடி ஒரு வேலைக்கு போகிறது உண்டு. அப்படி இருக்கும்போது ஆலிம்களுடைய சூழ்நிலை எப்படி போகுது இன்னைக்கு, அது நிறைய ஆலிம்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவங்களும் அந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறையா சந்திச்சு வந்திருப்பாங்க. தன்னுடைய அத்தியாவசிய தேவைக்கு, பொருளாதாரத்துக்கு தேவையான சம்பளம் கூட இன்னைக்கு இல்லாமல் இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு நிறையா பேர் கணக்கெடுத்தோம்னா. சில பேர் அதை சமாளித்து சரி அல்லாஹ் தருவான் கண்டிப்பாக, அவங்களுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ்வுடைய அனுகிரகம் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் வரும்போது நிறையா பிரச்சனைகளையும் நிறையா விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதும் உண்டு. அப்போ அவங்களுடைய பகிர்வுகள் மற்றவங்களுக்கு போகும்போது, அவங்களுடைய ஃபேமிலியை மற்றவங்க பார்க்குறாங்க, அவங்களோட சில விஷயத்தை மற்றவங்களை ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுது, ஆமாம் அவங்களே ஓதிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம பிள்ளை அந்த மாதிரி தேவையா? ஏன்னா அவங்களுடைய குடும்பத்திலேயே அவங்களுக்கு அந்த சிந்தனைகள் முதல்ல வர்றது இல்லை. ஐயோ வேண்டாம் நம்ம ஆலிமானாலும் ஏதாவது ஒன்று, அது வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் இப்போ சப்ளிமெண்ட் ஆகிடுச்சு.
ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில், ஆனால் இன்றைக்கும் நிறையா மதரசாக்கள் திறந்துட்டு இருக்காங்க, நிறையா வந்து இஸ்லாமிய மார்க்க விஷயங்களுக்காக நிறையா விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே அதோடைய முன்னேற்றங்கிறது நம்ம பார்க்க போனால் ரொம்ப கம்மி தான். நிறையா மதரசாக்கள் உருவாயிடுச்சு. இப்போ வந்து உலக கல்வியும் கட்டாய தேவை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிறைய இடங்கள் உருவாகிட்டு இருக்கு இல்லையா? வெறும் மார்க்க கல்வி மட்டும் போதும்னு எந்த ஒரு மதரசாக்களும் இப்போ முன்ன மாதிரி இயங்குறது கிடையாது. அப்போ காலகட்டம் எதை நோக்கி போகுது? நாம் இப்படியெல்லாம் சில விஷயத்த சிந்திச்சு பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போது அடுத்தபடியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க பிள்ளைகளுடைய நிலைமை. அதாவது நான் வந்து பெரிய மார்க் அறிஞர் லெவல்லலாம் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் அதுக்குள்ளே போகணுதோ அதுக்கான நாலேஜும் எனக்குமே கிடையாது. பிள்ளைகளுடைய ஃபஸ்ட்டு ஒரு 5 வயசுலேருந்து ஒரு 20 வயசுக்குள்ளே ஒரு டீனேஜ் சைல்டுஹுட்லேருந்து ஒரு டீனேஜ் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒழுக்க ரீதியான விஷயங்கள் அது வந்து இன்றைக்கி நாம் ரொம்ப கம்மியாக, ரொம்ப அதாவது 0% லெவலுக்கு போகிற அளவுக்கு தான் அவங்களுடைய கண்டிஷன்ஸ் இப்போ இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா மார்க்க கல்வி ரொம்ப கம்மி, அடிப்படையான விஷயம் இல்லை, அல்லாவுடைய பயம் இல்லை. அதான் எல்லாருமே பேரண்ட்ஸே அது ஒரு சப்ளிமெண்ட்டாக வச்சுருக்கும் போது அது முக்கியத்துவங்கள்ங்கிறது மதரசாவுக்கு வர்றாங்க, முக்கியத்துவம் கம்மி, ஓதுறாங்க, முக்கியத்துவம் கம்மி. அப்போது பிள்ளைங்களுடைய அடிப்படையான விஷயங்கள் வந்து நிறைய இதால் வந்து என்ன செய்யுதுன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படுதுங்கிறது அதுவும் நம்ம கண்கூட பார்க்க வேண்டிய உண்மையான விஷயம். ஸோ பிள்ளைங்களோட எதிர்காலத்தையும் நம்ம மனசில் வச்சு நம்ம முடிவு பண்ணணும் அப்படிங்கும்போது சமூகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ இதெல்லாம் தாண்டி மார்க்க விஷயங்கள் மேலோங்கி வர்றதுக்கான வழி என்ன? அதுக்கான கேள்வி எனக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் தாண்டி போகணும். ஒன்று, நாம் பிள்ளைய வந்து நான் பெரிய மார்க் அறிஞராக தான் ஆக்க நினைக்கிறேன் அப்படின்னா சமூகத்தில் அவன் எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்படுறான் அதை நான் யோசனை பண்ணுறேன். ஒரு சாதாரணமாக ஒரு அஜர்த்து ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சுச்சுவேஷனை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. இல்லை ஆலிமே ரொம்ப கம்மியான சம்பளத்தில் இருக்கார், ஏன் சொல்லணும்? எதுக்கு வந்து இந்த சமூகம் அந்த நிலைமைக்கு அவங்கள உருவாக்கி வச்சிருக்கு? அது எதுக்காக அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும்? வேறு வேறு வேலையில் இருக்கிறவங்களாம் அதை சொல்கிறது இல்லையே, எனக்கு நான் இந்த வேலையில் இருக்கேன், எனக்கு சம்பளம் பத்தலை போ அப்படின்னு சொல்கிறது இல்லையே. பெரும்பாலும் ஆலிம்களுடைய குடும்பங்கள் மட்டும் அது என்ன ஆகுதுன்னா, ஏன்னா வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலை, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை, ஏதோ ஒன்றில் போய் அவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ நாட்டுக்கும் சரி சமூகத்துக்கும் சரி தேவையான சில முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு அந்த அங்கீகாரங்கிறது யார் தரணுங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். வேலை செய்கிற நிர்வாகம் கொடுக்கணுமா அல்லது பொதுமக்கள் கொடுக்கணுமா? எங்கேருந்து அவங்களுக்கு அது கிடைக்கணும்? ஏன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் அவங்க தீனை கற்றுக் கொடுக்குறாங்க, வேற யாருக்கும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. எத்தனையோ பேர் வழி தவறி போகிறவங்களுக்கு நல்ல உபதேசங்களை சொல்லி நேர் வழிக்கு கொண்டு வராங்க, அதுக்கு அவங்களுடைய உதவிகள் தேவைப்படுது. ஏதாவது ஒரு பிரச்சனை, என் பிள்ளை இந்த மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களோட உதவி தேவைப்படுது. அப்போ இத்தனையெல்லாம் ஒரு சூழ்நிலைக்கு அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்களே எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்பட்டவங்கள ஆக்கி வைக்கணும் இந்த சமூகத்தில். அது எங்கே போச்சு? அது பின்னோக்கி தான் போகுது. அப்போ என்னைக்கு வந்து அவங்களுடைய அங்கீகாரம் சரியான முறையில் proper recognition when they get, அப்போ தான் அந்த மார்க்க கல்வியோடைய முன்னேற்றமும் அதிகரிக்கும்.
ஏன்னா ஆலிம்கள் பின் வாங்குறாங்க, சில பேர் பின் வாங்கிடுறாங்க. நம்ம என்ன பண்ணி என்ன பண்ணுறது, எல்லாரும் மனுஷங்க தானே, அல்லாஹ்வுடைய பாதையில் போகக்கூடியவங்களா இருந்தாலுமே சில நேரங்களில் மனவேதனைகளும் மனக்கவலைகளும் வர்றதுங்கிறது எல்லாருக்கும் சகஜம், இயல்பான ஒரு விஷயம்தான். நபி வழி நாம் நடந்தாலும் கவலைப்படுறதுங்கிறது இன்னும் நமக்குள்ளே இருக்க தான் செய்யுது, வருத்தப்படுறதுங்கிறது இன்னும் நமக்குள்ளே இருக்க தான் செய்யுது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் மறைய போகிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அங்கீகாரம் அவங்களுக்கு மேலவங்க மேலவங்க அவங்க என்ன செய்வாங்க, இன்னும் தீனுடைய சேவையை நான் அதிகமாக படுத்தணும், அதிகமாக செய்யணும்னு முன் வருவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம இந்த வேலையை பார்த்தாலே போதும், இதுக்கு மேலே என் குடும்பத்துக்காக நான் ஓடணுமே அப்படிங்கிற நோக்கத்துக்கு போகிறாங்க, அப்படிங்கிற நோக்கத்துக்கு தள்ளி விடுறாங்க. என் குடும்பத்துக்காக நான் வேறு ஏதாவது பண்ணுமே, என்ன செய்யறது, என் பொண்டாட்டி பிள்ளைக்காக நான் என்ன பண்ணுறது, இந்த சிந்தனைக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிந்தனைக்குள்ளே எதுக்காக தள்ளணும்? 7 வருஷம் சாதாரணமாக ஒரு 3 வருஷம் டிப்ளமோ படிச்சுட்டு பாலிடெக்னிக் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு பேசிக் சேலரி 18,000 ரூபாய். ஆனால் 7 வருஷம் மார்க்கம் கற்றுக்கிட்டு வர்றவங்களுக்கு பேசிக் சேலரி 7,000 ரூபாய், 8,000 ரூபாய். இப்படி இருக்கிற குடும்பங்களும் இப்படி இருக்கிற இடங்களும் நிறைய இருக்குது. மொஹல்லா, அதாவது அந்த மொஹல்லாக்கள் யோசிக்கணும், ஒரு பேசிக் நீட், ஒரு மனுஷனுக்கு இந்த இடத்துல வாடகை கொடுக்கணும், இவ்வளோ சாப்பிடணும், இவ்வளோ தேவை இருக்குது, குறைஞ்சது அப்போ இந்த இடத்துல வாழணும்னா அவனுக்கு எவ்வளோ தேவை, அந்த அடிப்படை, where is the basic need, அதுவே எங்களுக்கு இல்லையே. அந்த பேசிக் நீட் இல்லாமல் பேசிக் நீட்ஸ்க்கே நாங்கள் ஓட வேண்டியிருக்கு. என்னுடைய சம்பளத்தை நான் உயர்த்திக்கிறதுக்கு நான் ஓட வேண்டியிருக்கு, என்னோட தேவையை நான் சரி பண்ணிக்கிறதுக்கு ஓட வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலைக்கு எதுக்கு? அப்போ அப்படி நாங்கள் ஓடும்போது சமூகம் பார்க்குது, ஓ இவங்க குடும்பம் இப்படி கஷ்டப்படுதா, ஐயோ வேண்டாம், என் பிள்ளை ஓதுனா போதும், படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுப்பா, நீ நல்லா படி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லா தாய்மார்களும் சொல்லுதான். இன்ஃபேக்ட் நானுமே சொல்லுவேன், நான் பட்ட கஷ்டம் நீ படாதப்பா, வேண்டாம் போதும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் எவ்வளோ மதரசாக்கள் என்ன நிலைமைக்கு உருவானாலும் சரி, எவ்வளோ மார்க்காரிகள் சில பேர் முன் வர்றாங்க, கண்டிப்பாக தீனை வந்து விட்டுறக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அது மேலே இருக்கிற ஈடுபாடு முன் வந்தாலுமே சமூக அங்கீகரிக்க, அதாவது சோஷியல் ரெக்கக்னேஷன் இல்லாத வரைக்கும் அது என்றைக்குமே வந்து இன்னும் கீழே தான் போய்கிட்டு இருக்குமே தவிர மேலே போகாது. இதால் பாதிக்கப்படக்கூடியவங்களும் பொதுமக்களாக தான் இருப்பாங்க, பொதுமக்களாக இருப்பாங்க. நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகளாக இருப்பாங்க. பிள்ளைகளிடையே நம்ம பார்க்குறோம் நிறைய ஒழுக்கம் சார்ந்த விஷயம் எவ்வளவோ நம்ம காலத்தை தடுத்துட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளவோ மாற்றம், எவ்வளோ விஷயங்கள், கீழ்ப்படிதல் கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. முன்னாடி அந்த எஜுகேஷன் கற்றுக் கொடுத்தாங்க, மாரல் வேல்யூஸ்க்குன்னு ஒரு பீரியடை ஒதுக்கி ஸ்கூலில் கற்றுக் கொடுப்பாங்க. This is the moral value you have to follow அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாரல் வேல்யூ கற்றுக் கொடுக்கறது கூட ஸ்கூலில் யாருக்கும் டைம் கிடையாது. ஒரு பீரியடை கட் பண்ணால் என் கிளாஸ் போயிடும். அந்த நிலமையில எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாரல் வேல்யூஸை எங்கே அவங்க கற்றுக்கணும்? இங்கே கற்றுக்கிட்டா தான் உண்டு, இங்கேயும் கற்றுக்கலாம், எங்கேயும் கற்றுக்க முடியாது. அந்த நிலைமைக்கு போகிறாங்க. இன்னொன்று பார்க்குறோம், நிறையா இடங்கள்ல வந்து இப்போ சில விஷயங்கள் வந்து பிள்ளைங்களை ரீதியாகவே நிறையா விவாதங்களும் அது இதுவும் போயிட்டுருக்கு. தொப்பி போடுறது சரியா தப்பான்னு எனக்கும் தெரியாது, நானும் படிக்கலை. ஆனால் அந்த பிள்ளைங்க பள்ளியாசலுக்குள்ளே போகும்போது இவன் தொப்பி போட்டு வந்தாலே பரவாயில்லன்னு இருக்கும் ஒவ்வொருத்தரோட ஹேர் ஸ்டைலும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது, அதை எடுத்துக்க போகிறதும் கிடையாது. அப்போ பசங்களை வந்து கொஞ்சமாவது அல்லாவுடைய அச்சத்தோடையும் பயத்தோடையும் கொண்டு போகிறது ஒவ்வொரு ஆலிம்களுடைய பொறுப்பாக இருக்கும். ஆனால் அவங்க அந்த பொறுப்புலேருந்து யாரும் விலகுறது இல்லை. முழு மனசோட செய்வாங்களான்னு சொன்னால் 90% இருக்காது.
ஏன்னா அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்களுடைய சிந்தனை, குடும்பத்துடைய சிந்தனை இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த சூழ்நிலைகள் மாறணும் அப்படின்னா அவங்க வேலை பார்க்கக்கூடிய நிர்வாகங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், பொதுமக்களும் சப்போர்ட் பண்ணணும். அப்போது மார்க்க விஷயத்தை வந்து அதிகப்படுத்தி மேலோங்கி பண்ணுறதுக்கு அவங்களா அவங்கள என்ன செய்வாங்க, தன்னைத்தானே தயார்படுத்தி இன்னும் நம்ம மேலே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களே கொண்டு வருவாங்க. ஸோ நான் சொல்கிற விஷயத்தை நீங்களும் கருத்தில் வச்சு கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள்.